வீடு வீடு இருக்குது இதில். ஏடி கண்டிஷனில் வீடு,
சரி சரி, நான் வந்து பார்க்குறேன் நாளைக்கு. நாளைக்கு பார்க்குறேன். சரிண்ணா.
ரெண்டு அடுக்கு வீடு.
நரிப்பள்ளியா?
வீடாக இருக்குது.
ஆர்எஸ் பட்டியா?
வீடு நல்லாயிருக்கு. இந்த அஞ்சு ஏக்கராக்குள்ளே இருக்குது வீடு. இது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நீப்பத்துறை போகிற ரோடு ரோடும் போய் டஞ்சா டச் ஆகலாம். இந்த பக்கம் இளங்குனி போகிற ரோடும் போய் டச் ஆகலாம். ரோட் பாயிண்ட் இருக்குது பாரு. இந்த பக்கம் வயக்காடு, இந்த பக்கமும் அவங்களுது சென்ட்ரல். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழியிலேருந்து தார் ரோடு டச்சு, உள் ரோட்டில் தார் ரோடு. இந்த பக்கம் போனால் நீப்பத்துறை, அப்படியே இந்த பக்கம் போனால் இளங்குனி. இதான் வீடு. ஓகே.
சாமல்பட்டி சங்கரு என்ன சூப்பராக இருக்கு. ஆ இந்த இருக்கு பாருங்க.
கிணறு எங்கே இருக்கு?
அது கடல் மாதிரி வடியாது எப்பயுமே.
அப்படியா?
ம்.
அதான் ஏடி கண்டிஷன் தான் இது. அஞ்சு ஏக்கரா பாருங்களா. நெல் நட்டுக்கிறாங்க பூரா. இது பாருங்க, நெல் பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ கதிர் அறுக்கிற மாதிரி இருக்குது நெல். கொஞ்சம் கீழே இருக்கிற நெல் எல்லாமே அஞ்சு ஏக்கரா இருக்குது. ஸ்கொயராக ஸ்கொயராக இருக்குது. இப்போ கிணறு இளங்குனி போகிற வழியிலையும் இருக்குது ரோடு. இது நீப்பத்தூர் போகிற ரோடு பாருங்க. கிணறு பாருங்கள், மேலே இருக்குது பாருங்கள் தண்ணி. இது பாருங்க, கடல் மாதிரி இருக்குது பாருங்க. இது மேலே எட்டி மூணு கிலோ மாதிரி இருக்குது பாருங்க. அதான் பக்கத்தில் நிலம் இது எல்லாமே அவர் நெல் நட்டுக்கிற வரையிலும் இது எல்லாமே ஏடி கண்டிஷன் தான். ஏக்கரா இருபத்தஞ்சி லட்சம், அஞ்சு ஏக்கரா இருக்குது. வீடு இருக்குது அதில், வீடு தனி. அது ரெண்டு அடுக்கு வீடு இருக்குது பெருசாக தனி. இது அஞ்சு ஏக்கரா இருக்குது. சூப்பராக இருக்குது லேண்டு. நெல் நல்லா பாருங்கள், அருமையாக வந்துக்குது. கதிர் பாருங்க அப்படின்னு நிற்கிது. நட்ட பயிராக இருக்குது. ஏடி கண்டிஷன் நீப்பத்துறையில் இருக்குது லேண்டு. அஞ்சு ஏக்கரா, ஏக்கரா விலை இருபத்தஞ்சி லட்சம். வீடும் இருக்குல்ல.